லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியின் முனைப்புள்ளிகள் வழியே செல்லும் நாணுக்கு இணையாக ஒரு தொடுகோட்டின் தொடும் புள்ளியின் எக்ஸின் மதிப்பை காண்க. ஸோ நமக்கு என்னது இங்க ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி, அதாவது கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியின் முனைப்புள்ளிகள் வழியே செல்லும் நாணுக்கு இணையாக ஒரு தொடுகோட்டின் தொடும் புள்ளியின் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம் நம்ம இப்போ. ஸோ லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றங்கிறது என்னது, இதுதான். இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x ஆனது மூடிய இடைவெளி ஏ பியில் தொடர்ச்சியானதாகவும் திறந்த இடைவெளி ஏ பியில் வகையிடத்தக்கதாகவும் உள்ளது என்க. அப்போது குறைந்தபட்சம் ஒரு புள்ளி சி ஏ பி, அதாவது இந்த இடைவெளிக்குள்ள ஒரு புள்ளியினை f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a அப்படின்னு இருக்கும். ரோல் செட்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து f of a is equal to f of b இருக்கும். இங்க வந்து என்னது அது வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா நீங்க இந்த நானை பாக்குறீங்க அப்படின்னா இந்த நான் வந்து இந்த புள்ளியில் உள்ள தொடுகோட்டுக்கு இணையாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களால பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அதை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட இடைவெளியின் முனைப்புள்ளிகள் வழியே செல்லும் நாணுக்கு, இந்த நாணுக்கு இணையாக ஒரு தொடுகோட்டின் தொடும் புள்ளி. ஸோ இணையான தொடுகோடு வந்து இதுதான். ஸோ அதனுடைய தொடும் புள்ளிங்கிறது என்னது, இதுதான் அந்த தொடும் புள்ளி சி. ஓகே, அதனுடைய எக்ஸின் மதிப்பை காண்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இங்க எக்ஸின் மதிப்பை தான் வந்து கண்டுபிடிக்கிறோம் இங்க. இப்போ நம்ம வந்து கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to x cube minus 3x plus 2. இங்க எக்ஸ் ஆனது என்னது -2க்கும் +2க்கும் நடுவில் இருக்குது. கொடுக்கப்பட்ட சமன்பாடு, அதாவது கொடுக்கப்பட்ட சார்பு வந்து என்னது நமக்கு ஒரு பல்லுறுப்புக்கோவை சார்பு அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு கொடுக்கப்பட்ட மூடிய இடைவெளியில் அது தொடர்ச்சியானது, அதனுடைய திறந்த இடைவெளியில் அது வகையிடத்தக்கது. ஸோ நமக்கு வந்து என்ன ஃபார்முலா வேணும் அப்படின்னா வந்து f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a. Okay, so அந்த மாதிரி உள்ள c தான் நமக்கு தேவை. அதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் வந்து f of a f of b கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ f of a அப்படிங்கிறது என்னது, -2 கியூப் மைனஸ் 3 பெருக்கல் -2 பிளஸ் 2. ஸோ -2 கியூப் அப்படிங்கிறது என்னது நமக்கு -8. இங்கே -3 பெருக்கல் -2ங்கிறது +6, அதுக்கப்புறம் இது +2. ஸோ இது வந்து என்னது 0. அடுத்து f of b கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் பிங்கிறது என்னது இந்த எல்லை 2. ஸோ இங்கே வந்து என்னது 2 கியூப் மைனஸ் 3 பெருக்கல் 2 plus 2. Okay, so 2 cube 8 minus 3 2 6 plus 2. 8ல் 6 போச்சு அப்படின்னா என்னது? 2, 2 plus 2 4. Okay, so அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? எஃப் டேஸ் ஆஃப் சி வேற தேவை. ஸோ அதனால எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? இங்கே எக்ஸ் கியூப் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 3x square அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது? மைனஸ் 3x differentiate பண்ணால் நமக்கு மைனஸ் 3 கிடைக்கும். இந்த பிளஸ் 2ங்கிறது மாறிலி உறுப்புனால 0. ஸோ இதுதான் நமக்கு f dash of x. So நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த சி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கன்சிடர் இந்த f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a கண்டுபிடிக்கணும். Okay, so f dash of c அப்படிங்கிறது என்னது? இங்கே வந்து என்னது? சி போடலாம். ஸோ 3c square minus 3 is equal to, okay, f of b அப்படிங்கிறது என்னது? இந்த எஃப் ஆஃப் 2 தான். ஸோ 4 மைனஸ் எஃப் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னது? 0 டிவைடட் பை நமக்கு இங்கே வந்து என்னது? பிங்கிறது என்னது? 2 மைனஸ் ஏங்கிறது மைனஸ் 2. ஸோ ஃபர்ஸ்ட் இதை சிம்பிளை பண்ணிக்கலாம். 4 டிவைட் பை 2 மைனஸ் ஆஃப் மைனஸ்ங்கிறது 2 plus 2 4, this is equal to 1. So 3c square is equal to 1, இந்த மைனஸ் 3 இந்த பக்கம் வந்துச்சுன்னா plus 3, this is equal to 4. So c square is equal to 4 by 3, அதுலேருந்து c is equal to plus or minus 2 by root 3. நமக்கு இங்கே முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த இரண்டு புள்ளிகளுமே நமக்கு என்னது? இந்த மைனஸ் 2, 2 அப்படிங்கிற நமக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளிக்குள்ள இருக்குது. ஸோ இந்த இரண்டு புள்ளிகளுமே நமக்கு தேவையான புள்ளிகள். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம அடுத்த கணக்கு போகலாம். ஸோ ரெண்டாவது கணக்கு என்னது? நமக்கு f of x is equal to x minus 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 7. ஓகே, கொடுக்கப்பட்ட இடைவெளி வந்து என்னது? 3, 11. ஸோ இது வந்து என்னது? ஒரு பல்லுறுப்புக்கோவை சார்பு அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளி தொடர்ச்சியானது. அதுக்கப்புறம் என்னது? திறந்த இடைவெளியில் என்னது? வகையிடத்தக்கது. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? F dash of c is equal to f of b minus f of a divided by b minus a அப்படிங்கிற கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ற அந்த சியை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எஃப் ஆஃப் 3 கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் 3ங்கிற என்னது? 3 மைனஸ் 2 பெருக்கல் 3 மைனஸ் 7. 3ல 2 போச்சு அப்படின்னா என்னது? 1. இங்க 3ல 7 போச்சு அப்படின்னா மைனஸ் 4. ஸோ மைனஸ் 4 நமக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் என்னது? எஃப் ஆஃப் 11 கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் 11 is equal to 11 minus 2 பெருக்கல் 11 மைனஸ் 7. 11ல 2 போச்சு அப்படின்னா என்னது? 9. 11ல 7 போச்சு அப்படின்னா நமக்கு 4. ஸோ 9 நாங்க 36. ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவும் கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால வந்து என்னது? எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? இங்க பெருக்கல்ல இருக்குது, அதனால பெருக்கல் விதி தான் பயன்படுத்தணும். ஸோ எக்ஸ் மைனஸ் 2 வச்சுக்கிட்டு எக்ஸ் மைனஸ் 7 டிஃபரன்ஷியேட் பண்ணால் 1 கிடைக்கும். ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 7 வச்சுக்கிட்டு எக்ஸ் மைனஸ் 2 டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா 1 கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 2 ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 7 கிடைச்சிருக்குது. ஸோ 2x minus 9 கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த ஃபார்முலா இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஃபார்முலாவில் நமக்கு தேவையான சப்ஸ்டியூட் பண்ணலாம். இங்கே எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்ங்கிறது 2x minus 9. அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி அப்படிங்கிறது 2c minus 9 is equal to f of b அப்படிங்கிறது இந்த கடைசி உள்ள எல்லை, அதாவது 11. இது வந்து என்னது 36 மைனஸ் எஃப் ஆஃப் ஏ அப்படிங்கிறது எஃப் ஆஃப் 3, அது வந்து என்னது மைனஸ் 4 டிவைடட் பை பி அப்படிங்கிறது என்னது 11 மைனஸ் ஏ அப்படிங்கிறது 3. ஸோ 36 மைனஸ் ஆஃப் மைனஸ் 4 அப்படிங்கிறது 36 ப்ளஸ் 4. ஸோ அது வந்து என்னது 40 டிவைடட் பை 11ல் 3 போச்சு அப்படின்னு நமக்கு 8 கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே என்னது 5 கிடைக்கும். 48ஆல் ஆகுமா 5 கிடைக்கும். ஸோ 2c is equal to 5, இந்த மைனஸ் 9 ப்ளஸ் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 9 மாறிடும். ஸோ 5 ப்ளஸ் 9ங்கிறது 14. ஸோ 2c is equal to 14, அதனால சி is equal to 7. So நமக்கு வந்து என்னன்னா இந்த 7 அப்படிங்கிறது என்னது இங்கே இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளிக்குள்ள இருக்குது. ஸோ நமக்கு தேவையான புள்ளி வந்து இந்த 7, அதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.